நான் சொன்ன ஞானசரியில் ஒரு இருபத்தி எட்டு பாசுரத்தை ஓதி வாருங்கன்னு சொல்லி வள்ளற்புரம் மிக தெளிவா சொல்றாரு. நாம் எத்தனை பேர் அதை செய்கிறோன்றதை நாம சிந்திக்க வேண்டிய சிந்திக்க வேண்டி இருக்கிறது. பெரியவர்களே, தீபத்தை பொருத்திட்டு தீபம் தீபத்து முன்னால் அமர்ந்து இடம் தனித்து அந்த இருபத்தி எட்டு பாசுரம் ஞானசரியை வாசித்துக் கொண்டு வர வேண்டும். வாசித்துக் கொண்டு வந்தால் அறிவையெல்லாம் பெருமானே அறிவிப்பார். நீ ஒண்ணும் கவலைப்படணும், இதுக்கு மேல என்ன செய்யணும் அதுக்கு மேல என்ன செய்யணும் ஒண்ணு வேணாம். நீ ஒரு ரூபாய் சேவிங்ஸ் பண்ணா அடுத்து ஒரு ரூபாய் பண்ணா ரெண்டு ரூபாய் ஆட்டோமேட்டிக்கா சேரும். தெரிஞ்சு சேவிங்ஸ் பண்ணாலும் சேரும், தெரியாம நீ பாட்டில் போட்டுன்னு வந்தாலும் சேரும். நெருப்பை தெரிந்து தொட்டாலும் சுடும், தெரியாம சுட்டாலும் சுடும். தர்மத்தை புரிந்து செய்தாலும் உங்களுக்கு அருளாகும், தர்மம் எதை கேட்கறான்னு செய்தாலும் அருளாகும். என்ன அற்புதம் பாருங்க. அப்படி பெருமான் சொல்றார் மிக தெளிவாக. அதனால சன்மார்க்க சங்கத்து சாதுக்கள் நமக்கெல்லாம் பட்டம் கொடுக்கிறார் பெருமான். எவ்வளவு பெரிய அற்புதம் பாருங்க. நாமெல்லாம் சாதுக்களா இருக்கிறோமான்றதை நாம கொஞ்சம் சிந்திக்கணும். சாதுனா என்னங்க? இந்த மாடு ரொம்ப சாதுவா இருக்குதுங்கன்னா உதைக்காது, முட்டாது, எதுவுமே பண்ணாது. அப்படி நாம இருக்கிறோமா? கோவப்படாம இருக்கணும் சாதுக்கள் தான். சன்மார்க்கத்துல கோபமே வரக்கூடாது. கோபம் எப்படி வரும்? ஆறுவது சின்னம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் அதை கூர்ந்து கோபமே வரக்கூடாது. சன்மார்க்க சங்கத்தில் சிற்றடியே உமது தாழ் வணங்கி சாற்றுகின்றேன். இடே அப்பா, வள்ளல் பெருமான் வந்து நம் தாள வணங்கி சொல்றதா என்ன? யார் தாளை யார் வணங்குவது? சாமி கேட்டிருப்பாரு புத்தகத்துல, யார் தாளை யார் வணங்குவது? வள்ளல் பெருமான் நம்முடைய தாளை வணங்கி நம்மளுடைய காலில் விழுந்து கும்பிட்டு சொல்றாரு, அப்பா கேட்டுங்கப்பா கேட்டுங்கப்பா, நோய் இல்லாம வாழலாம், மரணம் இல்லாம வாழலாம், இறைவன் நிலையிலிருந்து அம்மையமா ஆகலாம், நான் சொல்றதை கேளுப்பா, நான் சொல்றதை கேளுப்பான்னு சொல்லி தாழ் வணங்கி சாற்றுகின்றாராம். நற்குண சன்மார்க்க சங்கத்தாரெல்லாம் நன்னினர் தோத்திரம் பண்ணி நிற்கின்றார். நற்குண சன்மார்க்க சங்கத்தவர்கள் சொல்லி ஒரு பட்டத்தை நமக்கெல்லாம் தர்றார். இப்படிலாம் நம்பி நம்ம மேல அக்கறை நம்பிக்கை வச்சுக்கிறாரு, நாமெல்லாம் என்ன சொல்ல போறோம் சுவாமிக்கு? நற்குண சங்கத்தார் சன்மார்க்க சங்கத்தார் என்று நம்மை அழைக்கின்றார் பெருமான். சன்மார்க்க சங்கத்திற்கு சாதுக்களுக்கான சத்தியம் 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 சொன்னேனே, எவ்வளவு வாட்டி சொல்றார் பாரு. நாமெல்லாம் தெரியுது, நாளைக்கு பார்க்கலாம் நாளைக்கு பார்க்கலாம், மற்ற அறிவோம் என சிறிது தாழ்ந்திருப்பீரானால் மரணம் எனும் பெரும்பாவி வந்துடுமே அன்றோ, சற்றும் அதை உம்மாலே தடுக்க முடியாது. சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தால் எட்டி நின்று தடுக்க வல்லவர்களா. அடே அப்பா, எவ்வளவு பெரிய அற்புதம். நம்ம மேல அவ்வளவு நம்பிக்கை வச்சுங்கிறாரு. நாமெல்லாம் என்ன பதில் சொல்ல போறோம் சுவாமிக்கு? குறைஞ்சபட்சம் சன்மார்க்க அன்பர்கள் நோய் இல்லாமல் இருக்கிறோமான்றதை நாம சிந்திக்க வேண்டியிருக்குது. நோய் எப்படி வரும்? நம்முடைய அஜாக்கிரதையால் நோய் வருதுன்றார். இவன் தேவையில்லாத பண்ணிட்டு நோயை வர வச்சுன்னு விதி பயன் வினை பயன் கடவுள் என்ன சோதிச்சிட்டாரு போயிட்டாருங்கிறான். தப்புடான்றார் பெருமான். சோதனையே சோதனைக்கே நீ ஆளாகல.
நோய் வருவது உன்னுடைய அஜாக்கிரதை, உன்னுடைய அஜாக்கிரதையின் முக்கிய நிலைதான் மரணம் என்றார் சுவாமி. மரணம் கூட இந்த அன்பருக்கு எழுபது வயசு, இவருக்கு தொண்ணூறு வயசு, இவருக்கு நூறு வயசுன்னு ஒரு கடவுள் எழுதுவாரானால் அவர் கடவுள்னு சொன்னா நான் சத்தியமா ஒத்துக்க மாட்டேன்றார் நம்ம வள்ளல் பெருமான். அது என்ன ஓர வஞ்சினா, இவருக்கு எழுபது, அவருக்கு அறுபது, அவருக்கு தொண்ணூறு, இது என்ன மாறி மாறி எழுதுன? அப்படி எழுதுனா நீ கடவுள் சொன்னா நான் ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. அப்ப என்ன காரணம்னா மரணமும் நோயும் வருவதற்கு நாம் தான் காரணம் என்பதை நாம நல்லா புரிஞ்சுக்கணும். அப்ப நாம் எப்படி காரணமாகின்றோம் என்று நாம் சிந்திப்போமானால் என்ன உணவு ஆகும், எந்த உணவு ஆகாது என்பதை அறிந்து புரிந்து நாம் உண்ண வேண்டும். பெரியவர்களே, ஒன்பது பங்கு ஆகாரத்தால் தான் விஷயம் இருக்குது. ஒரு பங்கு மைதனம், ஒன்பது பங்கு ஆகாரத்தால் தான் உடம்பு கெடுகிறது என்பதை அதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ உடம்பு நல்லா ஆரோக்கியமா நோயற்ற வாழ்வில் இருந்தாதான் நம்ம தவம் செய்ய முடியும். நோயற்ற வாழ்வில் இருந்தாதான் நல்ல ஆசனம் போட்டு உட்கார முடியும். பத்மாசனத்துல உட்காரணும்னா நோய் உள்ள உட்கார முடியுமா? நோய் இல்லாம தான் உட்காரலாம். அதுதான் நோயற்ற வாழ்வில் தான் வாழ வேண்டும். சந்தேக நோய் தாக்காம நம்மளை பார்த்துக்கணும். கட்டாயம் நான் சன்மார்க்கத்தில் இருக்கிறேன், ஆண்டவன் அருளை நான் பெறாமல் யார் யார் பெறுவான்ற திடம் நம்ம கிட்ட இருக்கணும். அந்த திடம் இருந்தா நம்ம பின்னாடி எல்லாம் அணிவகுத்து நிற்கும், எல்லாம் செயல்படும். வள்ளற் பெருமான் ஒரே வார்த்தையிலே இந்த சன்மார்க்கத்தை போதிக்கிற எல்லாம் செயல்கூடும். அதுல எத்தனை கோடி கேள்வி வேணாலும் கேளுங்க. ஐயா எங்க குடும்பத்துல ஒரு பெண்ணுக்கு சரியாம எல்லாம் செயல்கூடும். ஐயா என்னுடைய மகளுக்கு திருமணம் ஆகும், எல்லாம் செயல்கூடும். அதுல எல்லாமே சொல்லிங்க வரல, எல்லாம் செயல்கூடுன்ற ஒரே வரியிலே வள்ளற் பெருமான் சன்மார்க்கத்தை அடக்கியிருக்கிறார். அப்படி மகான் நமக்கு கிடைச்சி நாம பாஸ் பண்ணலாம் என்னங்க அர்த்தம்? ஏங்க காப்பி அடிக்க சொல்றாருங்க, வேற ஒண்ணும் இல்லைங்க. காப்பி அடிக்கிறது தெரியாத நமக்கு குறித்து உரைக்கின்றேன் கேள்வி இங்கே வம்மீன் கோணுமன குரங்கால நாணுகின்ற உலகில் வெறுத்த உம்மால் ஒரு பயனும் வேண்டுகிறேன். வெறுங்கையில வெறுங்கை பய உங்ககிட்ட நான் எதுவும் எதிர்பார்க்கலையா? நான் சொல்றது நீ கேளியா? மரணமில்லா பெருவாழ வாழலாம், எல்லா அற்புதமும் நீ பெறலாம், என் போல் லாபத்தை நீ பெறலாம் என்பதை பெருமான் அழகாக சொல்றார் என்பதை நாம் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும் பெரியவர்களே. அதில் கூர்ந்து தயவுடையார் எல்லாரும் சன்மார்க்கத்தை சார்ந்தவர்கள் என்று சொல்றார். தயவு ரொம்ப முக்கியங்க. அன்பு, கருணை, தயவு, இரக்கம். இரக்கம் இருந்தா இறைவன்கிட்ட நாம நெருக்கம் ஆயிடலாம். இரக்கமே என் உயிர், இரக்கம் நீங்கிடில் என் உயிரும் நீங்கிடும், இரக்கம் ஒருவில் என் உயிரும் ஒருவன்றார் பெருமான். இரக்கம்னா எப்படி இருக்கணும்? பற்றி எரியணும், அப்படி இருக்கணும். இரக்கத்தை அப்படி கெட்டியா பிடிக்கணும் பெரியவர்களே. இப்ப பாத்தீங்கன்னா பெருமான் அருளுடையார் எல்லாரும் சமரச சன்மார்க்கம் அடைந்தவர். அருளின் எல்லாம் ஆகும், அருளுரின் ஓ துரும்பும் ஐந்தொழில் புரியும் என்றார் வள்ளற் பெருமான். அருள் இருந்தா அருள் அல்லாது அணுவும் அசைந்திடாது, அதனால் அருள் நலம் பெற வேண்டும் அறிந்தமை சிவமே. அருளுரின் எல்லாம் ஆகும். அருள் இருந்தா ஒரு துரும்பு கூட ஐந்து தொழில் புரியுமா? எவ்வளவு பெரிய சிறப்பு பாருங்க. அந்த அருளை எதனால் பெறுவது என்று நாம் சிந்திப்போமானால், ஜீவகாருண்யம் ஒரு கண்ணு, தவம் ஒரு கண்ணு. தவமும் தர்மமும் ரெண்டு இருந்தா போதுங்க. தவம் செய்வோர் தர்மம் செய்யணும், தர்மம் செய்வோர் தவம் செய்யணும் என்பதை நல்லா புரிஞ்சுக்கணும். இப்ப தர்மம் செய்துட்டு அதாக மட்டும் போதுன்னு யாரும் கட்டுறதில்ல. தர்மத்தை யாருக்கு செய்யணும்? வல்லப்புறம் போதிக்கிறார். வக்கற்றார், திக்கற்றார், வழியற்றார், நிதியற்றார், அதீதி, பரதேசி, அடுத்த வேலைக்கு என்ன செய்வோன்ற ஒரு ஏக்க உடையவர்களுக்கு செய்யணும் என்றார் சுவாமி. அதனால அவையெல்லாம் அறிந்து நாம் புரிந்து, இப்போ ஆறாயிரம் பாடல்ல தவத்தை சார்ந்துதான் இருக்குது வள்ளற் பெருமான் எழுதிய பாடல்கள் எல்லாம். தர்மத்தை சார்ந்தது அந்த ஜீவகாருண்யம் என்ற ஒரு ஒரு நூலை சார்ந்தது. இந்த ஆறாயிரம் பாடல்ல தவத்தை சார்ந்தது தான் பெருமான் போதிக்கிறார். தவம்தான் தன்னை அறிந்து இன்பமுறை வெண்ணிலாவே ஒரு தந்திரம் நீ சொல்ல வேண்டும் வெண்ணிலாவே என்று தவம் செய்தாதான் தன்னை அறிய முடியும். தன்னை அறிந்தவருக்கு தனக்கு ஒரு கேடில்லை. தன்னை அறியணும். நாம் யார், எங்கிருந்து வந்திருக்கின்றோம், எங்கே செல்ல இருக்கின்றோம், எவற்றை கொண்டு வந்தோம், எவற்றை கொண்டு செல்ல இருக்கின்றோம் என்பதை நாம் ஒவ்வொரு நாளும் நினைந்து நினைந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றெழும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து அருளமுதே நன்னிதியே ஞான நடத்தரசே என் உரிமை நாயகனே என்று வணைந்து வணைந்து ஏற்றதும் வம்மின் உலகியலேர் வம்மின் உலகியலேர் கூப்பிடுறார். எல்லாரையும் வாங்க வாங்க வாங்க, காலம் இல்லை, வேகமா வாங்க, விரைந்து வாங்க, சன்மார்க்க சங்கத்துக்கு வாங்க, மரணமில்லா பெருவாழ்வு வாழ்ந்துட வாங்க வாங்கன்னு கூப்பிடுறாரு. கம்னல் சாமி, நானே செத்து போய் அடுத்த பிரி நான் நாயாலையில நான் ஆசைப்பட்டு என்ன போய் வாங்க வாங்கன்றீங்க, அப்படி இருக்கலாமோ? அதனால வாங்க வாங்கன்னு கூப்பிடுறார் சுவாமி. நம்மளாம் வாரி அணைக்கிறார் பெருமான். பாருங்க, பெருமானுடைய தனிப்பெருங்கருணை. இந்த உரைநடை நூல்ல ஒரு இடத்துல சொல்றாரு சுவாமி, இவ்வளவு சொன்ன எடுத்துக்கல, இருந்தாலும் மடுகரை சன்மார்க்க சங்கத்தில் நீ உட்கார்ந்து சன்மார்க்க சங்கத்துல பதிவேட்டுல உன்னுடைய கையை புரி, அதனால நீ சன்மார்க்கி என்ற ஒரு திருநாமத்தை ஏற்றிருக்கிற. உன்னுடைய அஜாக்கிரதா தேகானி ஏற்பட்டால் கூட அவ்வுலகத்தில் என்னை வந்து நீ பார்ப்பாய், நான் வந்து உன்னை பார்ப்பேன். டேய் அப்பா, என்ன கருணையாதியோ, என்ன அற்புதம் நடக்குது. நம்மளுடைய அஜாக்கிரனால தேகானி மரணம் வந்தால் கூட அவ்வுலகத்துல என்னை வந்து நீ பார்ப்ப, நான் வந்து உன்னை பார்ப்பேன், என்னை பார்த்து பேசி கழிப்பாய். இது சத்தியம் சத்தியம் சத்தியம். அடாடாடாடா.
நம்மளுடைய அஜாக்கிரதையால் உயிரை விட்டுட்டா கூட அவ்வுலகத்துல நமக்கு ஒரு துணையா ஒரு பொருள் வருதுன்னா என்ன அற்புதங்க இது. எல்லாரும் கை விட்டுருவோம் அந்த உலகத்துல இருக்கிறவன்லாம். ஆனா அவ்வுலகத்துல நம்ம பெருமான் வந்து நம்மளை பாக்குறாருன்னா எப்படி இருக்கும் நம்ம நிலைமை? அந்த நிலை வரக்கூடாது. மரணமில்லா பெருமாள் அடையணும் தான். நம்மளுடைய அஜாக்கிரதால அது தவறுமே ஆனால் கூட பெருமான் அங்க வந்து நான் உன்னை பாக்குறேன்டான்றார். என்ன அற்புதங்க இது. இவையெல்லாம் நாம எண்ணி பார்க்க வேண்டும் பெரியவர்களே. இங்க பாத்தீங்கன்னா சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய தடைகளாகிய சமயம், மதம் முதலிய மார்க்கங்களை முற்றும் பற்றற கைவிட்டவர்கள். பற்றற கைவிட்டவனுங்க, மனதால கூட நினைக்கூடாது. ஜாதியும் மதமும் சமயமும் பொய்யன ஆதியில் உணர்த்தி அருட்பெருஞ்சோதி. ஜாதியிலே, மதங்களிலே, சமய நெறிகளிலே, சாத்திர சந்ததிகளிலே, கோத்திர சண்டையிலே, ஆதியிலே அபிமானித்து அலைகின்ற உலகீர் அலைந்தலைந்து வீரே அழிகின்றீர் என்று பெருமான் ஓங்கி ஒலிக்கிறார். அப்படி கேட்டாலும் இருந்தாலும் கொஞ்சம் தொட்டு தான் பார்க்கணும், கொஞ்சம் தொட்டு தான் பார்க்கணும், தொட்டு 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 தொட்டுன்னு இருக்கிறோம். ஜாதி, மதம், சமயம், மொழி இவையெல்லாம் பேதாபேதம் இல்லாமல் புன்னெறி தவிர்த்து ஒரு பொது நெறி எனும் வான் புத்தம் தருகின்ற சுத்த சன்மார்க்கம். அந்த சுத்த சன்மார்க்கத்திலிருந்து இது மேல நம்ம பற்று போகக்கூடாது. நாடு கடந்து மொழி கடந்து எல்லாம் அந்த உலகமும் எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. எத்தனையும் வேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் ஆடு மாடு கோழி குதிரை எண்பத்தி நாலு லட்சம் யோனி பிறவிகளும் அதில் அடங்கும். எத்தனையும் வேதமுறாது எவ்வுயிரும் தம்முடைய பாருங்க. ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமையை நம்ம வள்ளல் பெருமான் ஒருவர் தான் இந்த உலகத்தில் சொல்லியிருக்கிறார். ஆன்மநேயம்னா என்னங்க? ஆன்மாவால் எறும்பு முதல் யானை ஈராக, எறும்பு எவ்வளவு சைஸ், கொசு எவ்வளவு சைஸ், யானை எவ்வளவு பெரிய உருவம், அது இடையில நாமெல்லாம் அடங்கிட்டோம். அந்த எண்பத்தி நாலு லட்சம் யோனி பிறவிக்கும் அந்த ஆன்மா ஒரே அளவா, ஒரே அளவுங்க ஆன்மா. ஆன்மா எங்க இருக்குது? உச்சிக்கு கீழே, இந்த உள்நாக்குக்கு மேல, புருவ மத்திக்கு மேல இந்த ஆன்ம பிரகாசம் இங்க இருக்குது. ஆன்மா அங்கதான் இருக்குது. அந்த ஆன்மா அளவு என்ன ஆகுது? அது ஒரு முடியை நூறாக கட் பண்ணா, ஒரு முடியை சின்னது, அது நூறு கூறா போடணும். அந்த நூறு கூறுல எவ்வளவு தேரும் பாருங்க, அதுதாங்க அதனுடைய அளவு. அதனுடைய ஆற்றல் எதை எவ்வளவு அளவு என்று நாம் சிந்திப்போமானால் கோடி சூரிய பிரகாசமா. எவ்வளவு? ஒரு சூரியனே நம்மளால கண்ணில் பார்க்க முடியல. கோடி சூரியன் ஒன்னா சேர்ந்தா என்ன பிரகாசமோ அந்த அளவு ஜொலிச்சு நிற்கிறாருங்க இறைவங்க. கை கட்டிய தூரத்திலே இருக்குது. இந்த இறைவனுடைய அருளை எடுத்து வாய்க்கிடுவதற்கு காலம் என்ன, கணக்கு என்ன, கருதும் இடம் என்னையான்னு கேட்கிறார் சுவாமி. இந்த கொழுத்த கட்டில பரிபூர்ணமாக இறைவன் இங்க இருக்கிறார் என்பதை நாமெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும் பெரியவர்களே. சமயம் மதம் மார்க்கங்களை முற்றும் பற்றற கைவிட்டவர்கள். காம குரோதம் முதலிய நேரிட்ட காலத்தில் ஞான அறிவினால் தடுத்து கொள்வர்கள் தான் சன்மார்க்கி.
நல்லா புரிஞ்சுக்கணுங்க. நம்ம மனம் தறிகட்டு எங்க வேணாலும் போகும், எங்க வேணாலும் இழுத்து போவோம். இப்ப பாருங்க, இந்த வாழைப்பழம் ஐயா சொன்னாங்க, நடைமுறை சன்மார்க்க சங்க தலைவர் ஐயா சொன்னாங்க, வாழைப்பழம் சாப்பிடக்கூடாது, தாறு வாழைப்பழம் தொங்குதுன்னா நம்ம மனம் அது மேல அவ வைப்போம், அவ ஏற்படும். ஐயோ வாழைப்பழம் சாப்பிடலாமே, நல்லா கனிஞ்சிருக்குதே, சிறப்பா இருக்குமே அப்படின்னு சொல்லி நம்ம மனம் இழுத்து போவோம். அதை ஞான அறிவினால் தடுத்து கொள்ள வேண்டும்ன்றார் வள்ளல் பெருமான். ஞான அறிவுனா உள்ளிருந்து உணர்த்த, ஏ அன்னைக்கு மடுகரை சன்மார்க்க சங்கத்துல கேட்டல்ல செய்தி, வாழைப்பழம் சாப்பிடக்கூடாது, ஏகதேசல ஒன்னா ரசால் இருந்தா சாப்பிட்டுக்கலாம்னு நீ கேட்டே இல்லையான்னு சொல்லி அந்த ஞான அறிவு சொல்லும். உங்களுக்கு சொல்லாதுன்னு சொல்ல, எல்லாருக்கும் அந்த ஞான அறிவு சொல்லும். அந்த ஞான அறிவினால் தடுத்து கொள்ள வேண்டும் என்பதை நீங்க அருள் கூர்ந்து புரிந்து கொள்ள வேண்டும் பெரியவர்களே. கொலை கொலை தவிர்த்தவர்களும் ஆகிய இவர்கள் தான் சுத்த சன்மார்க்கத்துக்கு உரியவர்கள் என்பதை பெருமான் மிக தெளிவாக சாற்றுகின்றார். மரணம், பிணி, மூப்பு, பயம், துன்பம் இவை முதல்வர்களை தவிர்த்துக் கொள்வர்கள் தான் சன்மார்க்க சங்கத்தவர்கள் என்பதை மிக தெளிவாக பெருமான் கூறுகிறார். இங்க பாத்தீங்கன்னா ஒன்றும் இதுல ஒண்ணும் பெரிய விஷயம் இல்லை, தமிழால தீன் தமிழால எழுதிக்கிறது அருட்பாவில, அதுல பொருள் விளங்கலன்னு சொல்றதுக்கே இல்லை. அற்புதமான பொருளை எல்லாம் பெருமான் வாரி வழங்குகிறார். இப்ப பாத்தீங்கன்னா ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை உண்மையாய் உள்ளுணர்வோடு மன உருகி வழிபாடு செய்வர்கள் தான் சன்மார்க்கிகள். அவங்களால் முடிந்தது, தங்களால் முடிந்ததை தங்கள் தரத்திற்கு ஒத்தவாறு முடியாத உயிர்களுக்கு தருவதன் மூலமாக மட்டுமே ஆண்டவருடைய அருளை பெற முடியுமே அல்லாது மற்ற செயல்களால் சத்தியமாக பெற முடியாது என்றார். சத்தியமா பெற முடியாது. தன்னால் முடிந்ததை தங்கள் தரத்திற்கு ஒத்தவாறு முடியாத உயிர்களுக்கு தர வேண்டும். அது மனிதனால் மட்டும்தான் முடியும். எண்பத்தி நாலு லட்சம் கோடி பிறவிகளால ஒண்ணுமே உதவி பண்ண முடியாது. அது அது வாழ்க்கை அது அது பார்த்துங்குது. ஆனால் மனிதன் மட்டும்தான் ஆறாவது அறிவு, மனம் என்ற ஆறாவது அறிவை கொண்டு அவன் ஆய்வு செய்வான். ஆனால் தன்னால் முடிந்ததை தங்கள் தரத்திற்கு ஒத்தவாறு முடியாத உயிர்களுக்கு தரக்கூடிய ஒரு உயர்ந்த ஒப்பற்ற செயலை மனிதன் தான் செய்வான். மனிதன் தான் செய்யணும். அதை செய்வதற்காக தான் இந்த உலகத்தில் நாம் வந்திருக்கிறோம். அதை விட்டுட்டு நாம் எதை எதை செய்திருக்கிறோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் பெரியவர்களே. பெருமானின் அளவு கடந்த ஆற்றலை பெருமையை புகழ்ந்து பேசுதல் வேண்டும். பெருமையரும் நினது புகழ் பேச வேண்டும், பொய்மை பேசாதிருத்தல் வேண்டும், பெருநெறி பிடி தொழுக வேண்டும், மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும், மதி வேண்டும், நின்கருணை நிதி வேண்டும், நோயற்ற வாழ்வில் நான் வாழ வேண்டும். தர்மமிகு சென்னையில் கந்த கோட்டத்தில் வளர் தலமோங்கு கந்த வேலு சண்முக துய்யமணி உன்முக சைவமணி சண்முகா தெய்வமணியே என்ற பாடல்ல மிக தெளிவா சொல்லிக்கிறார் சுவாமி. பொய்மை பேசாத இருக்கணும், பெருமையரும் அவனுடைய புகழை பேசணும். பாத்தீங்கன்னா இப்ப பெருமான் பாருங்க, வாழ்த்தவாயும் நினைக்க மடநெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவனை சூட்ட மாமலர் தூவி துதியாதேன் வீழ்த்தவாவின்னு ஏன் நெடுங்காலமே. பெருமான் வாழ்த்துவதுக்கு வாய் கொடுத்துக்கிறாரு. அவனுடைய பெருமையை நாம பேசணுமா? நம்ம எப்படி பேசுறோம்? ஊரு கதை, அந்த கதை, இந்த கதை பேசுறோம். பெருமானுடைய பெருமையை தான் பேசணும். எல்லாரும் தத்துவ காத்தா தத்துவம் அனைத்தும் தனித்தனி கடந்தேன் தத்துவ அதீத மேல்நிலையில் சித்திகள் முழுவதும் தெளிந்து சென்றேன் யாமும் எம் உணர்வும் ஒருமுறை கரைந்து போயிடும். அப்படி தத்துவத்துக்கு மேல சத்தியத்தை நாம பிடிக்கணும். சத்தியத்தை பிடிப்பது எப்படி? நம்ம யாரு? தவத்தினால் தான் சத்தியத்தை பிடிக்க முடியும். இப்போ ஒரு பதார்த்தனுடைய சுவையை அறிந்தால்தான் அது மேல ஒரு இச்சை ஏற்படும் என்றார் பெருமான். பதார்த்தனுடைய சுவையை நான் எப்படி அறிவது? தவத்தினால் ஆண்டவன் எப்படி இருப்பான் என்பதை நாம் கண்டு அது மேல ஒரு இச்சை, அது மேல ஒரு விருப்பத்தை ஏற்படுத்தணும். அப்படி ஆண்டவனுடைய அந்த உருவத்தை ஒளி வடிவமாக ஒரு கடுகாடு நம்ம பார்த்துட்டாதான் அது மாதிரி நமக்கு ஒரு இச்சை வரும். அப்ப அது பார்ப்பதுக்கு நாம் எவ்வளவு தவம் செய்யணும். பார்க்கணும், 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 பார்க்கணும். என்னால் ஆவதொன்றும் உனக்கு இல்லை என வந்தாய், உன்னால் நான் வாழுகின்றேன் எனக்கு உண்மை உரைத்தருளே, உன்னால் நான் வாழுகின்றேன் எனக்கு உண்மை உரைத்தருளே என்று சதா மண்டிட்டு அழணுங்க, ஓன்னு அழணுங்க, தாளிட்டு அழணுங்க. சாமி எழுத சாமியினுடைய வரிகள் தான் அது. விம்மிம்மை அழணுங்க, சும்மா அழறது இல்ல, அப்படி அழணுமா சாமி சொல்லுவாரு. அவ்வளவு அழகு. என்ன சொல்ற, இப்ப உடம்பு நனைய நனைய அழணும் எப்படி? பெருமானே உங்களுடைய காட்சி நான் காணலையே ஐயா, இன்னைக்கு கிடைக்குமா, இன்னைக்கு கிடைக்குமா, இன்னைக்கு கிடைக்குமா ஏங்கணுங்க, தவிக்கணுங்க, தவியா தவிக்கணுங்க, சும்மா இல்லைங்க. அதை தவிச்சு பெற்றுட்டோம்னா அப்புறம் நம்மளை விட பாக்கியசாலி யாருங்க இருப்பாங்க? மிக அருகாமையில் இருக்குதுங்க, நமக்குள்ளே இருக்கிறாருங்க கடவுள். இங்க கேட்டு வாங்கறத விட்டுட்டு என்னங்க இது, ஏங்க இதை பெற முடியலன்னா அப்ப என்னங்க பண்ண முடியும் நாம? சொல்லுங்க பார்க்கலாம். ஆடு மாடு கோழி குதிரை எல்லாம் எவ்வளவு கஷ்டம் தெரியுங்களா? அது மேற்படி இது மனிதனா பிறந்து அப்புறம் மனிதனா வந்து அப்புறம் அது சன்மார்க்கம் கிடைச்சி சன்மார்க்கத்துல வந்து ராமலிங்க சுவாமி வணங்கி இதெல்லாம் ஆவரகதியாது. அதனால நமக்கு எல்லாமே ஆகிடுச்சே, ரொம்ப பக்கம் ரொம்ப நெருக்கமா இருக்கிறோம் பெருமான நாமளும். அதனால இப்ப கேட்டு வாங்குங்க, விடாதீங்க விடாதீங்க. உனக்காக இன்னொரு வழிபாடு செய்ய அமர்த்தக்கூடாது. சில பேரு எங்க மனைவி தான் கோயிலுக்கு போறாங்க, அங்க போறாங்க, இங்க போறாங்க, சபைக்கு போறேன், நான் போனேன் என்ன, அவங்க போனா என்ன, நான் போனா என்னன்னு சொல்லி சாகு போக்கு சொல்றது. இந்த உலகத்துல தனித்தனியா வந்திருக்கிறோம், தனித்தனியா செல்ல இருக்கணும்னா கேள்வி தனித்தனியா கேட்கணும், பதில் தனித்தனியா சொல்லணும். என் மனைவிக்கு நான் பதில் சொல்ல முடியாது, எனக்கு என் மனைவி பதில் சொல்ல முடியாது. அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க தான் பதில் சொல்லணும். ஏன்னா தனித்தனியா வந்திருக்கிறோம். அவங்கவுங்க பஸ் ஸ்டாப் வரும்போது அவங்கவுங்க இறங்கிடுவாங்க. சும்மா சொல்லிக்கலாம் அந்த உலகத்துல நானு நீ எல்லாம் ஒண்ணு, உயிரே வச்சுக்கணும், மேல வச்சுக்கணும், கீழே வச்சு, அதெல்லாம் சும்மா கதை, அது ஆறுதல் சொல்ற வார்த்தை. அதனால அவங்கவுங்க விட்டு அவங்கவுங்க கிளம்பிடுவாங்க. அதனால அதில் கூர்ந்து தாய் தடை என்பேன், தாரமே தடை என்பேன், சேய் தடை என்பேன், நோய் தடை என்பேன், இது சிறுதடையெல்லாம் தீர்ந்து உன் தோய் தடை துறந்தீரேன் பெருமானே என்னை ஏற்றுவதற்கு ஏய் தடையாதோ எந்தாய். இவங்கெல்லாம் தடைன்னு சொல்லி இருக்கிறப்ப அவங்க எல்லாம் வந்து தாங்கி நிற்பாங்களா அவனுக்கு? தாய், மனைவி, பிள்ளைங்க, பேரன், பேத்தி இவையெல்லாம் உனக்கு தாங்கி நிக்குமா? அதெல்லாம் நீ உலகத்துல பயன் இருக்கிற வரைக்கும் தான் தாங்கி நிக்கிற மாதிரி பேசுவாங்க.
நீ பயனிட்டு போயிட்டா எல்லாரும் கை விட்டுருவாங்க, என்னடா எங்க எங்கேயோ வருது இதுக்கு வரலையா ஆயிடுவாங்க. அதனால ஜாக்கிரதையா இருக்கணும். பெருமான் தாயுமாய் தந்தையுமாய் தாங்குகின்ற தெய்வம் தான் நமக்கு உறவு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் பெரியவர்களே. உலகில் உள்ள எல்லா பொருள்களும் இறைவனால் படைக்கப்பட்டது என்பதை அறிய வேண்டும். அதுதாங்க சன்மார்க்க அழகு. இந்த உலகத்துல இயற்கை என்பதும் இறைவன் என்பதும் ஒன்றே தாங்க. இறை காட்சி தான் இயற்கை காட்சி. இறைவன் ஒண்ணு தனியா இல்லை உனக்கு. இப்ப பாருங்க, இப்ப சாதா அண்ணா வந்துட்டு வைக்கிறாங்க இலையிலன்னா என்னுடைய பசியை போக்குது, மல்லிகைப்பூ மாதிரி மலர் மாதிரி இருக்குது, அதுல கத்திரிக்காய் முருங்கை சாம்பார் போட்டு அப்படி சாப்பிட்ற என்னுடைய பசியை போகுது. அது ஆண்டோன்னு சொன்னா ஒத்துக்க மாட்டியா? வள்ளற்பெருமான் கேள்வி. ஜீவ ரத்னங்க அது. அந்த அரிசி, ஒவ்வொரு அரிசியும் ஜீவ ரத்னம். ரத்னம் மாணிக்கம் வைடூரியம் கோமேதகம் என்று சொல்லக்கூடிய உயர்வான ஒரு பொருளாக நீங்க எண்ணக்கூடிய ஒரு பொருளை உரசி ஒரு பாலாறு சாப்பிட்டுன்னு சத்தியமா ஐந்து நிமிடத்துல உயிர் போயிடுங்க, விஷங்க அது. ஆனா அந்த ஜீவரத்ன அரிசி என்பது அமிர்தம். இது இதுதான் இதுதான் ஞான ரத்னம் மொழிய அது ரத்னம் கிடையாது. உலகில் சிறிது உளம்பிடியா வகை அழகில் பேரருளால் அறிவது விளக்கி சிறுநெறி செல்லா திறனளித்து அழியாது உருநெறி உணர்ச்சி தந்து ஒளிநிற புரிந்து என்று பட்டினத்து சுவாமி பார்க்காத பணமா நாமெல்லாம் பார்க்க போறோம். சுவாமிகள் வந்து வெளிநாட்டுல சொந்த கப்பல்ல போய் வைடூரியம் மாணிக்கம் கோமேதத்தை கப்பல் நிறைய ஏத்தின்னு வருவாராம். கப்பல் நிறைய ஏத்தின்னு வந்து வாணிபம் செய்கிறாரு பட்டினத்து சுவாமிகள். அரசாங்கத்தை கஜானால காசு இல்லைன்னா பட்டினத்தாருடைய கடன் வாங்குமா, கவர்மெண்டே கடன் வாங்குமா? எவ்வளவு பெரிய பணக்கார இருப்பாருங்க. அது பிறகு அடடா காச காதார்ந்த ஊசி கடனிலைக்கு வாராதுகான் என்ற ஒரே ஒரு வார்த்தை ஞானம் பிறகு சுவாமிக்கு. அடிச்சு புடிச்சு கோமந்தால ஓடுறாரு, துணி இனி கட்டாத கூட கட்டினா லேட் ஆகண்டா வேகமா ஓடணும்டான்னு சொல்லி ஓடுறாரு. எல்லா அமைச்சர்களெல்லாம் போய் வழி மறைக்கிறாங்க, சுவாமி எங்க ஓடுறீங்க, என்னாச்சு, அந்த எத்தனையோ கூட இல்ல இந்த மாதிரி மாணிக்க வைடூரி எல்லாம் நம்ம பல குடோன்ல நம்ம தேக்கி வச்சிருக்கோம், இதெல்லாம் என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லாம அந்த சாவி எங்க வச்சிருங்கன்னு சொல்லாம நீ வாழ்ல ஓடுறீங்களா அப்படின்னா, டேய் அதனால தான்டா ஓடுறேன் அப்படிங்கிறாரு. அப்ப என்னதான் செய்யணும்னா பூட்டை உடைச்சிட்டு உள்ளகிற மாணிக்க வைடூரியத்துல மரத்துல வாரி தெருவுல விசிறா, எவன் வேணாலும் வாரின்னு போய் மாட்டின்னு மொழி கட்டினான்றாரு. சத்தியமா நடந்ததுங்க இது, வல கதை கிடையாது, இது சத்தியமா நடந்தது, நடந்த உண்மை இது. மாணிக்க வைடூரியத்தை முரத்துல வாரி தெருவுல வீசினாங்க. எல்லாம் ஐயோ மாணிக்க வைடூரியம் தங்கம் வைடூரியம் வரும்னு சொல்லி வாரிமை கட்டி வச்சுன்னா அதை காப்பாத்துறாலே போதுன்னு போச்சு. அந்த மாதிரி மாட்டின்னு முடிக்க. அதுதான் உலகே சிறிது உளம் பிடியா வகை. அந்த உள்ளம் பிடிச்சிருந்தா நீ மாட்டின்னு முழிக்க வேண்டியதுதான். உள்ளம் பிடிக்கலன்னா பேரானந்தம் தான். என்கிட்ட ஒண்ணுமே இல்லைன்னா எங்க படுத்தாலும் நான் ஆனந்தமா தூங்குவேன். நானும் ஒரு பத்து ஐம்பது சவரம் கழுத்துல போட்டு இதுல அஞ்சாறு சவரம் போட்டுன்னு இருந்தா நான் தூங்குவேனா? ஐயோ ஐயோ தூங்குனா வருமா? தூங்குனா எவனா அறுத்துன்னு போயிட்டு போறேன், என்னடா அது, இதை காப்பாத்தே பெரும்பாடா போடும் உனக்கு. அதனால நீ ஏகாந்தமா இருக்கலாம். எளிமை, யதார்த்தம், சகஜம், இந்த பழக்கம் தான் பழக்கம்தார் பெருமான். அதனால் மெய்யன்பர்களே, உலகை படைத்த இறைவனுக்கும் உன்னை படைத்த இறைவனுக்கும் நீ படைக்க வேண்டிய பொருள் ஒன்றே, அது மட்டும்தான். அந்த ஒன்றுதான் உள்ள கமலம். சுவாமியினுடைய வரிகள் தான் அது. சுவாமி சாமி எழுதுனது நிறைய வரிகள் சுவாமி பார்த்து தான் நான் காப்பீட்டேன். எங்க குருநாதர் தான் எனக்கு மானசீகமா ஐயாவை வணங்காம நான் தவத்துல உட்கார்றதே இல்லை. உண்மை இது. ஏன்னா கண் மூடி உட்கார்ந்தேன்னா மனத்திரையில் வந்து சுவாமி முதல்ல தரிசனம் கொடுப்பாரு. அதுக்கப்புறம் வள்ளற் பெருமான், அப்புறம் வரிசையா வடலூர் போவேன், மேட்டுக்குப்பம் போவேன், பல முறை போய் வருவேன். அதுதாங்க தவம். நான் உட்கார்ந்த இடத்துல தான் உட்கார்ந்துருப்பேன், நான் ஆத்மா ஓட்டி ஓட்டியா இருப்பேன். இது சிறப்பு இல்லையா என்பதை நல்லா புரிந்து கொள்ள வேண்டும் பெரியவர்களே. நல்ல மனம் என்பது என்ன? ஐயா சொன்னத்த ஐயா பத்திலிருந்து பொய் பேசக்கூடாது. நல்ல மனத்துக்கு அடையாளம் பொய் பேசக்கூடாது, புறம் பேசக்கூடாது, அடுத்த ஒரு பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது, நேர்மை தவறக்கூடாது, சுயநலமே குறிக்கோளா இருக்கக்கூடாது, ஈ என்று கேட்பதற்கு இல்லை என்று சொல்ல சொல்லக்கூடாது, அறத்திற்கு புறம்பாய் நடக்கக்கூடாது, உலகில் அடுத்தவர் நம்மை சீ என்றும் நாம் பிறரை சீ என்றும் சொல்லக்கூடாது, நாய் என்றும் பேய் என்றும் பிறதமையோ நாம் பிறரையோ தூற்றக்கூடாது. எவ்வளவு உயர்ந்த வார்த்தை பாருங்க. வாய்மை தவறக்கூடாது, தூய்மை நழுவக்கூடாது, அடுத்தவர் குற்றங்களை விசாரிக்க கூடாது, நல்ல ஒரு நட்பை விட்டுடக்கூடாது. எவ்வளவு பெரிய சிறப்பு பாருங்க. நல்லவருடைய நட்பை நாம தேடி போய் ஏற்படுத்தணும். நாம் என்ன பண்ண, தீய ஒரு நட்பை தான் தேடி போய் ஏற்படுத்துறோம். மனசாட்சியா இருப்பாருங்களேன், தேவையில்லாத வம்புகாரங்கிட்ட தான் நம்ம போய் வீணா பழக்கின்னு இருக்கிறோம். அதனால நல்ல ஒரு நட்பை நாம் விடவே கூடாது. தேடி போய் அவரிடம் நாம் நட்பு கொள்ள வேண்டும் என்பதை அதை வந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும் பெரியவர்களை. இருந்தாயம் என்று வணங்கி வாழ்த்தி என்னுடைய சிற்றை நான் நிறைவு செய்கிறேன். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.